ஹாய், வணக்கம். நான் உங்கள் ஒருவன் மிஸ்டர் ஞானம். இது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து Bigg Boss சீசன் எயிட்டை பற்றியது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு நான் இதில் ஆரம்பத்துலேருந்து இந்த வீடியோ செய்யலை. அதில் என்ன விஷயம்னு சொன்னால், இந்த வீடியோ நான் இப்போ ஏன் செய்கிறேன்னு சொன்னால், பார்த்திங்கன்னா இந்த கடைசியாக நடந்த எலிமினேஷன் பார்த்திங்கன்னு சொன்னால், ராவ் மற்றது மஞ்சரி ரெண்டு பேருமே எலிமினேட் ஆகியிருக்கணும். அதுக்கு பிறகு இங்கே இருக்கிறாக்கள் இதில் வந்து யார், உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல் டிடிஎஃப் அடுத்தது வந்து Rayan. அதற்கு அடுத்தபடியாக இதில் இப்போ Bigg Boss டைட்டில் தட்டி செல்ல போவர் யார் அப்படின்றது தான் இந்த வீடியோ. இதில் வந்து என்னென்னு சொன்னால், உண்மையாக அடி சிறந்த விளையாட்டு வீரர் இவருக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் என்னுடைய கருத்தின்படி நான் ஏற்கனவே செய்தது போல் Deepak அவர்களுக்கு தான் இந்த டைட்டில் கிடைக்கணும், டைட்டில் கிடைக்கணும். ஆனால் இதில் எங்கே என்னென்னு சொன்னால், இதில் ஒரு விஷயங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மக்களுடைய கருத்துக்கள் இதுகள் எல்லாத்துக்கும் மேலாக இதை நடத்தும் விஜய் டிவி, அது இந்த Bigg Boss team, Bigg Boss team ஒருவரை தீர்மானித்திருக்கும். அப்படி சொன்னால் நீங்கள் யாருமே சில வேளையில் இந்த விஷயத்தை ஒத்துக்கொள்ள மாட்டீர்கள். ஆனால் உண்மையும் அதான். இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Jacquline ஜாக்லினை பொறுத்தளவு இந்த Jacquline Pavithra Pavithra இன்னும் மோசமானவர். அவர் இந்த இதில் இருக்கிறதுக்கு எந்த வித தகுதியும் இல்லாதவர். ஆனால் இன்று வரைக்கும் இருக்கிறார். அவர் வந்து உங்களுக்கு தெரியும், விஜய் டிவி ஊடாக வந்த ஒருவர். அதை விட Jacquline ஜாக்லினை பொறுத்தளவில் அவர் வந்து இந்த விஜய் டிவியின் இப்போ எப்படி பிரியங்கா இருந்தாரோ அதே போன்று தான் இப்பொழுது Jacquline இருக்கிறார். அதாவது மக்களின் விருப்பத்தை அதுக்கு அப்பால் இவர் வந்து இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்லிக்க அதுக்கு ஏதோ ஒரு காரணமாக இந்த Bigg Boss டீம் இருக்குது. அதை விட இப்போ அதுக்கு அடுத்தபடியாக பலராலும் பேசப்பட்டு வந்தவர் Muthukumaran. முத்துக்குமரனை பார்த்தீர்கள்னு சொன்னால், அவர் வந்து இந்த வாரம் உங்களுக்கு தெரியும், இப்போ நேற்று சாட்டர்டே நடந்த எபிசோடில் வந்து ரொம்ப அவர் எவ்வளோத்துக்கு மிக மோசமான முறையில் அவர் நடந்து கொண்ட விஷயத்தை அவர் நடந்து கொண்ட விஷயந்தான். அதில் அவர் இது ஒன்றும் விஜய சேதுபதியோ இல்லாட்டி மற்றவர்களோ செய்யவில்லை. அவர் நடந்து கொண்ட விஷயம் அவ்வளோத்துக்கு மோசமாக இருந்தது. அது ஒரு ஒரு சகி சகிக்க முடியாது. பார்த்தால் ரொம்ப பார்த்தாலே ஒரு அருவருப்பாகிற நிலைமையில் அவர் சில விஷயங்களை அவருக்கு தெரிஞ்சும் அந்த விஷயத்தை தெரியாதது போல் நடிப்பது தான் மிக கேவலம். அதிலேயும் என்னென்னு சொன்னால், சில விஷயங்கள் அவருக்கே தெரியும், தான் செய்தது மிக ஒரு திட்டமிட்ட ரீதியில் தான் செய்த விஷயங்கள். அந்த விஷயங்களை அவர் தனக்கு தெரியாதது போல் இது நடந்ததாகவும் அதை நான் மிகவும் வருந்துவதாகவும் போல் சொன்னாலும் அதை நிச்சயமாக அவருக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் செய்தார். அந்த அடிப்படையில் பார்த்திருங்கள்னு சொன்னால், இது எல்லாத்தையும் பார்க்கும்போது சேர்த்து பார்க்கும்போது Arun இருக்கார். Arun, மற்றது Vishal, Rayan, Soundariya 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 பொறுத்தவரை அவருக்கு அவருக்கு அவர் ஓகே. அவர் அவருடைய அவருடைய தாய் தந்தையர் வந்து போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய நடவடிக்கைகள் நிறைய மாற்றங்கள் தெரிகிறது. இருந்தாலும் எல்லா விஷயத்தையும் வைத்துத்தான் ஒரு டைட்டில் கொடுக்க முடியும். அந்த அடிப்படையில் சொல்லப்போனால் மீண்டும் நான் சொல்லுகிறேன், அது அதாவது Muthukumaran உக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது அவருக்கு. ஆனால் அவர் வந்து இந்த கடந்த வாரம் பார்த்தீர்கள்னா அவருடைய விளையாட்டு மிக மோசமாக, அதாவது அவர் விளையாட இல்லை, அவர் மற்றவர்களை வைத்து விளையாட. இது சில வேளை நீங்கள் சொல்லலாம் Bigg Boss வீட்டில் இந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்கள் நடக்கும், அதுகளை வைத்து தான் ஒரு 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 திறமசாலியாக தேர்வு செய்யப்படுபவர் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடும். ஆனால் இப்போ இனி வரும் வாரங்களில் உங்கள் வாரம் என்ன ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரம் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு இருப்பவர்களுக்கு பெரும்பாலான மக்கள் செல்வாக்கு இருக்க வேண்டும். இருந்தால்தான் அவர்கள் டைட்டில் வின்னராக வர முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எனக்கு என்னமோ இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஜக்லினுக்கு கொடுக்க போகிறார்களோ அப்படி ஒன்று எண்ணப்பாடு இருக்கிறது. இருந்தாலும் என்னை பொறுத்தவரை இதுக்கு தகுதியானவர் மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன், Deepak என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களில் ஒருவன் மிஸ்டர் ஞானம். நன்றி, வணக்கம்.